கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானித்து வருகிறோம். இன்றைக்கு ஆறாவது நாளாக சிலுவையின் மூலமாக நாம் ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றப்படுகிறோம் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினேழு வசனங்களை நான் வாசிக்கிறேன். பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம். பதினேழாம் வசனம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மரணத்தின் மூலம், அந்த மரணத்தை விசுவாசிக்கிறதின் மூலம் நாம் ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றப்படுகிறோம். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகிறது. பழைய பாவ எண்ணங்கள், அக்கிரம குணங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்களை செய்கிற அனுபவங்கள், மனதிலே இருதயத்திலே குடிக்கொண்டிருக்கிற பொல்லாத எண்ணங்கள், ஆண்டவரை விட்டு தூரம் போகிற அனுபவங்கள், ஆண்டவரை நம்மை விட்டு பிரிக்கிற சூழ்நிலைகள், இவைகள் எல்லாம் நம்மை விட்டு மாறி போகிறது என்பதை இந்த வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது அவர் நவமான இருதயத்தை தருகிறார். நம்முடைய இருதயத்தை அவர் புதுப்பிக்கிறார். பொல்லாத எண்ணங்கள், பாவ குணங்கள் நம்முடைய இருதயத்தை விட்டு முற்றிலுமாய் அகன்று போகும்படி இந்த சிலுவை நமக்கு உதவி செய்கிறது. பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின புதிதாயின என்று நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அந்த புதிய மனுஷனுக்குள்ளே நீதி இருக்கிறது, அந்த புதிய மனுஷனுக்குள்ளே பரிசுத்தம் இருக்கிறது, அந்த புதிய மனுஷனுக்குள்ளே அன்பு இருக்கிறது. ஆ பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. ஒரு மனிதன் நீதியாய் வாழ்வதற்கு, பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, அன்பிலே அவன் நிலைத்திருப்பதற்கு இயேசுவின் சிலுவை மரணம் உதவியாக இருக்கிறது. அந்த சிலுவையின் மூலமாக நாம் புது சிருஷ்டியாய் மாற்றப்படுகிறோம். நமக்குள் இருக்கிற தீய எண்ணங்களும் பாவ குணங்களும் நம்மை விட்டு முற்றிலும் அகன்று போவதற்கு, நம்மை புது சிருஷ்டியாய் மாற்றுவதற்கு சிலுவை நமக்கு உதவியாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் பாவ எண்ணங்களோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியவில்லையே என்று கண்ணீரோடு தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? சிலுவையிலே அறையப்பட்ட இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் தம்முடைய இரத்தத்தினால் உங்களை கழுவி சுத்திகரித்து உங்களை புது சிருஷ்டியாய் மாற்றுவார். பழையவைகள் உங்களிலே ஒளிந்து போகும். உங்கள் வாழ்வு, உங்கள் அவயவங்கள், உங்கள் உள்ளம், உங்கள் மனது, உங்கள் இருதயம் புதிதாய் மாறும். அதன் மூலமாய் ஆசீர்வாதங்கள் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாளை தினமும் எங்களோடு இணைந்திருங்கள். இந்த வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். ஆமென்.